அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து தனுசு ராசியை பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே தனுசு ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாவது ராசியாக வருவீங்க. மேலும் அது மட்டும் அல்லாது தனுசு ராசி ஒரு உபய ராசிகளில் ஒரு ராசிங்க மற்றும் நெருப்பு தத்துவ ராசி நம்மளுடைய தனுசு ராசிங்க. மேலும் தனுசு ராசி கூட எப்பவுமே நிரந்தரமாக வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. இப்போ தனுசு ராசியோட அதிபதி வந்து குரு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து தட்சிணாமூர்த்தி கடவுளுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கடவுள் கோயிலுக்கு ஒவ்வொரு வார வியாழக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இந்த மாதம் மட்டும் அல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களுமே நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ தற்சமயம் இந்த ஆனி மாதம் அப்படின்றது என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இங்கிலீஷ் மாத தேதிப்படி ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த தேதியில வந்து ஆனி மாதம் வந்து ஆரம்பிக்குதுங்க. இந்த ஆனி மாதத்துல நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பத்தி தெளிவா பார்க்கலாம் நண்பர்களே. தற்சமயம் உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்துல அமர்ந்துட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து சிறிதளவில் இருதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற உடல்நிலை சம்பந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஆனி மாதம் வந்து ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு ஆயிட்டு இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா கட்டுக்குள்ள வருவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் எதன்னா ஒரு சில விஷயங்களை வந்து உங்களால் முடிவு எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய பெற்றோர்கள் கிட்ட கலந்து பேசிட்டு நீங்கள் எந்த ஒரு டெசிஷனாக இருந்தாலும் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கின்ற முடிவுகள் அனைத்துமே வந்து மிக சிறப்பாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. அதே சமயம் நீங்கள் திருமணம் ஆனவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணை கூட ஒரு தடவை வந்து கலந்து பேசிட்டு அதற்கப்புறமா நீங்கள் எந்த ஒரு நல்ல முடிவு எடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய ஃபேமிலி லைஃப்லையும் மற்றும் உங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்லையும் எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்து விளங்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து அவ்வப்போது வந்து நீங்கள் இரவு நேரங்களில் பிரயாணம் செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ நீங்கள் வந்து இரவு நேரங்களில் பிரயாணம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உங்களால் முடியும் அப்படின்னா இரவு நேரத்தில் பிரயாணம் பண்ணுவது தவிர்க்க பாருங்கள். இல்லை கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த சுச்சுவேஷன் வந்து தவிர்க்க முடியாது, நீங்கள் இரவு நேரத்தில் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது அப்படின்னா உங்களுடைய ஓன் வெஹிக்கிள்ஸில் போகிறீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற விபத்துகளோ அல்லது தேவையற்ற காயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு ஆல்ரெடி வந்து இப்போ உங்களுக்கு பூர்வீக சொத்து இருக்குது அப்படின்னா அந்த சொத்து வந்து உங்களுக்கு கிடைப்பதில் வந்து கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுது, அல்லது ஒரு சில நண்பர்கள் வந்து அவ்வப்போது வந்து கோர்ட் கேஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து உங்களுக்கு யார் கூட வந்து சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு எந்த அளவுக்கு சைலண்ட்டாக பேசி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பங்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேர்வதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து உங்களுக்கு கேது பகவான் உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. பத்தில் ஒரு பாவியாது இருக்க வேண்டும் அப்படின்றது ஐதீகங்க. அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கேது உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இவர் இங்கே மட்டும் அல்லாது எந்த ஒரு சர்ப்ப கிரகமோ அல்லது பாவ கிரகமோ உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் மூன்று ஆறு பத்து அல்லது பதினொன்று ஆகிய உபஜய ஸ்தானங்களான மறைவு ஸ்தானங்களில் அமர்ந்தாங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாக நடைபெறும் அப்படின்றது ஐதீகங்க. இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு சேலரி ஹைக்காகவோ அல்லது ப்ரொமோஷனுக்காகவோ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்றோம்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி சேலரி ஹைக்குடன் கூடிய ப்ரொமோஷனும் கொஞ்சம் பாசிபிளாக கிடைப்பதற்கு இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து நீங்கள் ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ நீங்கள் வந்து ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு பெர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அடைவதோ அல்லது புதிதாக ஒரு ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்தோமா வந்து ஒரு நல்ல உத்தியோகம் உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் கம்யூனிகேஷன் துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி கம்யூனிகேஷன் துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா வந்து மேலும் மேலும் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு உயர்ந்து செல்வதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் உங்களை வந்து கடவுள் வழிபாடில் வந்து நீங்கள் இன்வால்வ் பண்ணிப்பீங்க. அதாவது திருத்தலங்களுக்கு போயிட்டு சேவை செய்து விட்டு வருவதோ அல்லது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கின்ற திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான மாதம் தான் வந்து இந்த ஆனி மாதம் முழுவதுமே நம்மளுடைய தனுசு ராசி கூட பொருந்தக்கூடிய மூன்று நட்சத்திர நண்பர்களுக்குமேங்க. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய பிஸ்னஸ்க்காகவோ அல்லது நீங்கள் ஒர்க் விஷயமா வந்து நீங்கள் ஃபாரின் கண்ட்ரிக்காக நீண்ட காலமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ நீங்கள் ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த தொழில் வந்து நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து மிக சிறப்பாக நல்ல முறையில் ஒரு நல்ல டாப் லெவல் பொசிஷனுக்கு போவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஆல்ரெடி நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற நல்ல சுயதொழில் எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு அதில் இதனால் வரைக்கும் அந்த அளவுக்கு லாபகரமாக இல்லாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற நல்ல தொழிலில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு கலவையான நல்ல மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து நீங்கள் நம்ம சொல்லக்கூடிய துறைகளில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேரும் புகழும் கிடைப்பதற்கும் மேலும் உங்களுக்கு வந்து நல்லபடியாக வருவாய் ஈட்டுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஜட்ஜு ஜட்ஜாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் ஒரு சில அன்பர்கள் வந்து நீங்கள் லாயர் துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கலைத்துறையில் இருக்கின்ற நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆக்டராகவோ அல்லது ஆக்ட்ரஸாவோ இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் இருக்கின்ற கலைத்துறையில் உங்களுக்கு நல்ல பேர் வந்து கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் வந்து மெடிசன் துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் இருக்கின்ற மெடிசன் துறையில் வந்து நிறைய சாதனைகள் படைச்சிட்டு நம்மளுடைய இந்திய மக்களுக்கு நிறைய நல்ல மெடிசன்ஸ் கொடுப்பதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் வந்து இந்த ஆனி மாதம் முழுவதுமே நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் ஒரு ரைட்டராக இருக்கீங்க அப்படின்னாலும், அதாவது இப்போ ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த படத்துக்கு வந்து கதை எழுதக்கூடிய இடத்துல இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய கதை வந்து நல்லபடியாக சக்ஸஸ் ஆகிட்டு உங்களுக்கு நிறைய ஹிட் படம் கிடைப்பதற்கும் இந்த ஆனி மாதம் வந்து ஒரு நல்ல ஆரம்ப மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து நீங்கள் அரசியலில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அரசியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து மேலும் மேலும் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு உயர்ந்து செல்வதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல அற்புதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் இராணுவத்தில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் கடல் துறை சம்மந்தப்பட்ட பிஸ்னஸில் இருக்கீங்க அல்லது அதில் ஜாப் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது நீங்கள் கடல் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அதில் லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல அற்புதமான மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானமான முயற்சி ஸ்தானமான வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதே பதிவில் தான் நம்ம ஆரம்பத்தில் சொல்லியிருந்தோம். எப்பவுமே மூணு, ஆறு, பத்து அல்லது பதினொன்று ஆகிய மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானங்களில் வந்து எந்த ஒரு சர்ப்ப கிரகமோ அல்லது பாவ கிரகமோ இருந்தாங்க அப்படின்னா நமக்கு நடக்க வேண்டிய நல்ல பலன்கள் நம்ம எதிர்பார்த்ததோட அதிகமாக நடக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் எதனா கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் உங்களுடைய தகுதியை விட்டு குறைவான ஒரு உத்தியோகத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய ஜாப் உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ சனீஸ்வரர் உங்களுடைய மூன்றாவது வீட்டில் இருக்கின்ற இன்னொரு காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக ஒரு சில விஷயங்களை வந்து கையில் எடுக்க முடியாமல் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால தட்டி கழிச்சிட்டு போயிட்டு இருந்திருக்குங்க. அந்த மாதிரி இருக்கின்ற விஷயங்கள் வந்து இப்போ நீங்கள் கையில் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச நேரத்தில் கண்டிப்பாக வந்து அந்த விஷயத்தை நல்லபடியாக வெற்றிகரமாக முடித்துக் கொள்வதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ உங்களுடைய உடல் நலத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல அற்புதமான கலவையான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கும் உங்களுக்கும் வந்து அவ்வப்போது என்னதான் சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே வந்து அன்னைக்கு எண்ட் ஆஃப் the டேக்குள்ள முடிவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இப்போ உங்களுக்கு செவ்வாய் வந்து யாரு? உங்களுடைய ஐந்து மற்றும் பன்னெண்டாவது வீட்டோட அதிபதி இல்லைங்களா? அப்போ அவர் வந்து தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கின்ற ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக உங்களுடைய பிள்ளைகளின் பேரில் வந்து புதுசாக எதனா சொத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த சொத்து வாங்குவதற்கு இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் துறையிலையோ அல்லது நீங்கள் தொழில் செய்து கொண்டிருக்கின்றீர்கள் அப்படின்னாலோ நீங்கள் தொழில் செய்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் துறையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து நல்ல சாதனை படைப்பதற்கும் மேலும் நல்லபடியாக லாபம் ஈட்டுவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து சொத்து வந்து வாங்கி வச்சிருந்திருப்பீங்க. நீங்கள் ஆல்ரெடி வாங்கி வைத்திருக்கக்கூடிய சொத்துல வந்து ஒரு நல்ல வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக ஒரு கனவு வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக ஆல்ரெடி வாங்கி வைத்திருக்கக்கூடிய சொத்துல வந்து ஒரு நல்ல புதிய வீடு கட்டுமான பணி ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் மேலும் அந்த வீடு கட்டுமான பணி நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் முடிச்சுட்டு உங்களுடைய உற்றார் மற்றும் உறவினர்கள் அனைவருமே வந்து உங்களுடைய வீட்டு கிரகப்பிரவேச ஃபங்க்ஷனுக்கு அழைப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் ஃபாரின் ரிலேட்டட் சம்மந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் அப்கிரேட் ஆவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல உன்னதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் புதன் வந்து உங்களுடைய ஏழாவது வீட்டில் அமர்ந்துட்டு இருக்காருங்க. புதன் வந்து தனுசு ராசி நண்பர்களுக்கு ஏழு மற்றும் பத்தாவது வீட்டோட அதிபதி. அவர் இப்போ தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கின்ற ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது இதுக்கு முன்னாடி சிறிதளவில் வந்து கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் சைலண்ட்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இருக்கின்ற கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே.
மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுடைய பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னருக்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டு இருந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பேசி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு சுக்கிரன் வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. சுக்கிரன் அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய ஆறு மற்றும் பதினொன்றுக்கு உண்டான அதிபதிங்க. ஸோ உங்களுடைய ஆறாவது வீட்டோட அதிபதி ஏழாவது வீட்டில் இருக்காரு. அதே சமயம் பதினோராவது வீட்டு அதிபதி ஏ ஏழாவது வீட்டில் இருக்கின்ற ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இதுக்கு முன்னாடி இருந்து வந்த கசப்புகள் அனைத்துமே விலகுங்க. உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கின்ற அந்யோன்யம் நல்லபடியாக இருப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக திகழும் நண்பர்களே. மேலும் ஒரு சில பெண்மணிகள் வந்து இப்போ நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற பெண்மணிகளும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுடைய வீட்டில் இருந்தபடியே வந்து ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் செய்வதற்கும், மேலும் நீங்கள் ஸ்டார்ட் செய்வதற்கும் ஓன் பிஸ்னஸ் நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களின் வாழ்க்கை துணைக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் சூரியன் தற்சமயம் வந்து உங்களுடைய ஏழாவது வீட்டில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. சூரியன் வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாவது வீட்டோட அதிபதி. அவர் உங்களுடைய ஏழாவது வீட்டில் இருக்கின்ற ஒரு காரணத்தினால அவ்வப்போது சிறிதளவில் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் ரொம்பவே சின்ன அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. என்னதான் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கூட அந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே வந்து அன்னைக்கு எண்ட் ஆஃப் the டேக்குள்ளே விலகுவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிநாதன் மற்றும் உங்களுடைய நான்காவது வீட்டுடைய அதிபதிங்க. இப்போ அவர் வந்து உங்களுடைய ராசியில அமர் அதாவது உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானமான மறைவு ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய ஹெல்த்ல வந்து கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுடைய ஆறாவது வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மற்றவங்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் கொஞ்சம் அமைதியாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துடைய பலத்தை மட்டும்தான் இழக்கிறாரே தவிர மற்றபடி தான் பார்க்கின்ற இடங்களுக்கு பலம் வந்து அதிகம்ங்க. அதன் காரணமாக இப்போ குரு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுப விரயஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வீட்டில் வந்து இது நாள் வரைக்கும் உங்களுக்கு நடைபெற வேண்டியிருக்கின்ற சுப காரியங்கள் வந்து கொஞ்சம் தடைப்பட்டு போயிருந்தது அப்படின்னாலும் அந்த சுப காரியங்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்லபடியாக நடைபெறுவதற்கும் இது ஒரு நல்ல உன்னதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. இதில் முக்கியமான தடை வந்து திருமண தடைங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து ரொம்பவே மனக்கவலையோடு இருக்கீங்க. சரி, எங்களுக்கு ஆல்ரெடி வந்து திருமண வயதை வந்து தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல, எங்களுக்கு திருமணம் கை கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மனக்கவலையோடு இருக்கின்ற நண்பர்கள் வந்து இனி வரவிருக்கும் இந்த ஆனி மாதம் ஆரம்பத்திலேருந்தே உங்களுக்கு காலம் நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இன்கேஸ் இப்போ உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் உங்களுக்கு கிரக தோஷங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதற்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா வந்து ஒரு நல்ல வரன் உங்களுக்கு ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் எதனா ஒரு சில விஷயங்களில் வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் எந்த அளவுக்கு கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு உங்களுடைய பிள்ளைகள்கிட்ட வந்து கொஞ்சம் சைலண்ட்டாக பேசி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இருந்து வந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த ஆனி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இன்கேஸ் உங்களுடைய படிப்பில் இது நாள் வரைக்கும் கொஞ்சம் மந்தத்தன்மையாக காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய படிப்பில் இருந்து வந்த மந்தத்தன்மை அனைத்துமே விலகிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் இருப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். தனுசு ராசி நெஞ்சங்களே, thank you.